நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆல்ரெடி வந்து நம்ம பார்ட் ஒன் போட்டாச்சு, அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தர்மலிங்கம் இருக்கார்ல, வேறு ஒரு பக்காவான பிளான் போட்டு நம்ம அது இவங்க இருக்காங்கல்ல, ஆண்டாள் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறதே தடுக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம தர்மலிங்கம் வந்து ஒரு ஆளை போய் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. யாருன்னு பார்த்தா அவங்களோட ஃப்ரெண்டு. ஏய் எதுக்குப்பா இப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்காரு. அதுக்கு வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா என் பொண்ணு வந்து நாளைக்கு வந்து அவங்க அவங்க மாமியார் ஊருக்கு போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நல்ல விஷயந்தான்ப்பா, என்ன தான் கல்யாணம் வந்து தப்பாக நடந்தாலும் கடைசியில் வந்து ஏற்றுக்கிட்டே அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஏய் என் மக வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்டா எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்காங்க. இல்லைடா எனக்கு வந்து என் மகளை அங்கே அனுப்புறது பிடிக்கல, நான் சொல்கிற மாதிரி மட்டும் செய்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காரு தர்மலிங்கம். சொல்லுப்பா என்னப்பா செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை அதாவது அந்த என் ம என் மருமகன் இருக்கான்ல, அவனோட ஆத்தாக்காரி இருக்கால, அவள் வந்து உன் கடையில் தானே வரவு செலவு கணக்கெல்லாம் வச்சுருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதில் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவருக்கு மட்டும் ஃபோன் போட்டு நான் சொல்கிறது மட்டும் அப்படியே சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் போட்டுட்டு அழகரோட அம்மா கிட்டே பேசுகிறாங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, சொல்லுங்கண்ணே திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா ஊருக்குள்ளே நான் ஒன்று கேள்விப்பட்டேன், அதான் உன்கிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லுங்கண்ணே என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டவுடனேயும், அதான் உன் உன் பையன் இங்கே வந்து கல்யாணம் பண்ணியிருக்கானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாண்ணே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும், அவங்களோட ரெண்டாவது பொண்ணுக்கு ஐம்பது பவுனும் இருபது இருபது லட்ச ரூபா காசும் கொடுக்காங்க, உன் பையன் உன் பையனுக்கு என்ன கொடுக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதை பற்றி நான் எதுவும் பேசலைண்ணே, அவங்க போடுறது போடட்டும்னு விட்டாச்சுண்ணே, ஏன்னா அவங்க வந்து அவங்களா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னம்மா நீ சொல்லிக்கிட்டு வேறு மாதிரி இருக்குது, அவங்களா கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்கிற, அவர் என்னடானா நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு தர்மலிங்கம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அந்த ஆள் அப்படியா சொன்னார், இருங்கண்ணே அவரை ஃபோன் போட்டு நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் பண்ணிவிட்டு தர்மலிங்கத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சம்மந்தி அப்படிங்க அப்படின்னு கேட்காங்க. என்னையா என்ன என்ன சம்மந்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஊருக்குள்ளே வந்து இப்படியெல்லாம் பேசி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன பேசி வச்சுருக்கோம் சம்மந்தி, என்ன சம்மந்தி ஏன் இப்போ கோவமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நான் அந்த விஷயத்தெல்லாம் பேச வரல, உங்கள் ரெண்டாவது பொண்ணுக்கு எத்தனை பவுன் போடுறீங்க அப்படின்னு கேட்டோடனேயும், நான் ஐம்பது பவுன் இருபது லட்ச ரூபா காசும் கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் பையனுக்கு என்ன போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அதை நம்ம பேசவே இல்லையே சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் சொல்கிறாரு. சரி இப்போ பேசுவோம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும், என்கிட்ட அவ்வளோ போட முடியாது, மாப்பிள்ளை வேறு சரியாக படிக்கலை, அதனால் ஒரு பத்து பவுன் போடுறேன், காசு எதுவும் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஒன்றும் போட முடியாதா, ஊருக்குள்ளே நாங்கள் எவ்வளோ பெரிய குடும்பம், எங்களுக்கு வந்து ஒன்றும் போட முடியாது நான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கிடையாது சம்மந்தி, எனக்கு வந்து எழுபத்தஞ்சி பவுனும் இருபத்தஞ்சி லட்ச ரூபா காசு வேணும், இருந்தால் தான் உங்கள் பொண்ணை வந்து எங்கள் வீட்டுக்கு சேர்த்துக்கிடுவேன், இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. சம்மந்தி சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து ஃபோனை வச்சோடனே, ஏ ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்காங்க தர்மலிங்கத்துக்கிட்ட. அதெல்லாம் ஒரு காரணமாக தான், அவனுக்கு சொன்னால் புரியாது, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தா வீட்டில் பார்த்தா ஆண்டாள் அழகர் ரெண்டு பேர் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து ஆண்டாளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அங்கே வந்து உங்கள் மாமியார் நல்லதாலான்னு தெரியுது, ஆனால் உங்கள் மாமனார் தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க பாட்டி.
என்ன பாட்டி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு கராத்தே குங்குமம்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் குடும்பம் நடத்த போகிற வீட்டில் இப்படி அடி பேசுவ, ஒழுங்காக வந்து பணிவாக நடந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம பவித்ரா வந்து சொல்கிறாங்க, அக்கா அவன் நினச்சா பாவமாக இருக்குது, இந்த வீட்டில் இருக்கும்போது ஆறு மணி தான் உனக்கு மிட் நைட்டு, ஆனால் அங்கே போய் ஆறு மணிக்குள்ளே எந்திக்கணும், என்ன செய்ய போறியோ அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து தர்மலிங்கம் வந்து வந்துடுறாங்க. என்னத்தா ஊர் கிளம்பிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாப்பா என்னப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை ஒரு ஒரு மாதம் கழிச்சு போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, என்னம்மா என்னாச்சு அம்மா அப்பா என்ன இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைப்பா உங்கள் மாமனார் இருக்கா சாரி உங்கள் மாமியார் இருக்காங்களே, அவங்க வந்து எழுபத்தஞ்சி பவுனும் இருபத்தஞ்சி லட்சம் காசு கேட்காங்க, என்னால் இப்போ தர முடியாது, என்கிட்ட காசு இல்லை, அதனால் ஒரு மாதம் கழித்து ரெடி பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏய் என்னடா பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்காங்க. அத்தா நான் எதுக்கு பொய் சொல்கிறேன், இந்தா பாரு ஃபோனை பாருன்னு சொல்லிட்டு ஃபோனில் அவங்க பேசின இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே என்னப்பா இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அதாம்மா எனக்கும் தெரியல, என்ன பண்ணுறேன்னு தெரில, சரி விடு இன்னும் ஒரு எப்படியாவது நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி தர்மலிங்கம் வந்து நடிக்காரு. அப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் புருஷன் படிக்காதவர், அதுவும் அவங்க புருஷன் பவித்ராவுக்கு பார்த்த பையன் வந்து படித்தவர், அதனால் நகை போட்டிங்க, என் புருஷனுக்கு நகையெல்லாம் தேவையில்லை, அவனும் கேட்க மாட்டான், எனக்கு என் புருஷன் மட்டும் போதும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டுட்டு விறுவிறுன்னு வந்து ஆண்டாளை வந்து போயிடுறாங்க. தர்மலிங்கம் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு, நான் நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் வந்து தமிழ் வந்து சும்மா பாட்டி கால் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. பார்த்தா சாரதா வந்து எடுத்துடுறாங்க. சொல்லுதுமா தமிழ் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாட்டிங்க வாங்க பாட்டி, அப்பாவும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை தமிழ் நான் வரல, நான் வந்தால் அங்கே வந்து பிரச்சனை ஆயிரும், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு குடுகுடுன்னு தமிழ் வந்து ஃபோனை வந்து பாரதி கிட்ட கொண்டு வராங்க. அம்மா அம்மா பாட்டி பேசுகிறாங்க பாட்டி பேசுகிறாங்கன்னு கொண்டு வராங்க. அவங்க வந்து அம்மா சாரிம்மா மன்னிச்சிருங்கம்மா வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ கதறி பார்க்குறாங்க. பார்த்தா அதுக்குள்ளே வந்து நம்ம சாரதா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துல வந்து பாரதி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.